அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷம். அரசாங்கம் செய்யாததை நம்ம சமூகம் செய்யுது. அரசாங்கமே வேணாண்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகும் போது நம்ம தமிழகத்தில் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நம்முடைய தேவேந்திர முதல்ல thanks சொன்னோம். இது வந்து ஜீனோடைய டிரான்ஸ்ஃபர் தான். ஒருத்தனுக்கு ஆபத்துனா துடிக்கணுங்கிற எண்ணம் இந்த சமூகத்துக்கு மட்டும்தாங்க உண்டு, சரிங்களா? அது எந்த வகையிலாலும் சரி, அடுத்தவனுக்கு ஒரு பிரச்சனைனாலும் கூட அடுத்தவனுக்காண்டி செத்தவன் நிறைய பேர் இருக்கான். ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவர் மாரிமுத்து குடும்பம் நாங்கள் நேரம் இன்றைக்கி தான் அவங்க டீம் எல்லாத்தையும் நாங்கள் பார்க்குறோம். ரொம்ப சிறப்பாக செயல்ப யார் கேட்டாலும் திருச்செந்தூர் போனால் அவரை போய் காண்டாக்ட் பண்ணாங்க அப்படிங்கிற. முதலாவதாக நம்ம சில விஷயங்களை அறிவுபூர்வமாக வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். நம்ம நீங்கள் கருத்துக்களும் சொல்லலாம். ஏன் வந்து இந்த மத்திய அரசாங்கம் இதை வந்து மிகப்பெரிய இயற்கை பேரிடர் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ண ரெஃப்யூஸ் பண்ணுறாங்கன்னு யாராவது ஒருத்தர் தெரிஞ்சால் சொல்லுங்கள். நான் சொல்கிறேன் என்ன காரணம். இதை ஒரு பேரிடராக வந்து ஃபினான்ஸ் மினிஸ்டர் அனௌன்ஸ் பண்ண ஹெசிடேட் பண்ணுறாங்க, ஆனால் மெட்ராஸில் பேரிடருங்கிறாங்க. என்ன காரணம் சொல்லுங்கள். நம்ம எல்லாம் ஸ்டடி பண்ணணும். என்ன காரணம் கேட்டிங்கன்னா, உலக நாடுகளில் இந்தியாவில் இந்த மாதிரி ஒரு பேரிடர் வந்தது, இந்தியாவில் மிகப்பெரிய பேரிடர், அதை சொன்னால் தலை குனிவு அப்படிங்கிற ஒரு காரணம். ரெண்டாவது, பணம் கொடுக்க மாட்டான், கடன் கொடுக்க மாட்டான். மூணு வங்கிகள் வந்து உல இந்தியாவிற்கு கடன் கொடுக்குறாங்க. இந்தியன் மானிட்டர் ஐஎம்எஃப் கொடுக்குறான், ஏஷியன் டெவலப்மெண்ட் பேங்க் கொடுக்குறானுங்க, வேர்ல்டு பேங்க் கொடுக்குறான். நீங்கள் இந்த மாதிரி டிசா டிசாஸ்டர் அனௌன்ஸாக நீ அதுக்கு செலவழிச்சு கொடுக்க மாட்டான். அதனால் மிகப்பெரிய நம்ம தலை குனியணுங்க, சரிங்களா? ரெண்டாவது, இன்னைக்கு நம்ம அரசியல் பேசக்கூடாதுன்னு இருந்தாலும் கூட பேச வேண்டிய சூழ்நிலை. மத்திய அரசாங்கத்திலேருந்து எந்த எத்தனை குழு வந்து நாங்கள் பார்த்துருக்காங்கிறது நம்ம ரொம்ப சந்தேகமாக இருக்குது. நேற்றைய பொறுத்தளவு நாங்கள் ஒரு பதினஞ்சு ஊர்களில் போனோம். குருந்தடையார்புரம், காமராஜபுரம், வெள்ளக்கோயில், ராஜகோபாலபுரம், அகரம், பக்கப்பட்டி, இது என்ன வசபுரமா, வசேபுரம், நாட்டார்குளம், கோவில்பத்து, அராபத்து நகர், திருச்செந்தூர்பட்டி. திருச்செந்தூர்பட்டி தான் அண்ணனுடைய ஊர். அவர் மிகப்பெரிய ஒரு கபடி கோச்சு. இந்த ப்ரோ கபடிக்கெல்லாம் அண்ணன் பெரிய டீம்லேயே பிளேயர்ஸ் அனுப்பி இந்தியாவுடைய டீம் வந்து இந்தியாவுடைய கேப்டன் கூட அண்ணனுடைய கிளப்ல இருந்தால் போயிருக்காங்க. இந்த திருச்செந்தூர்பட்டி தான் நம்முடைய மேற்கு வாசலில் வந்து அந்த நெல்லை அறுத்துட்டு கொண்டு வந்து திறக்கக்கூடிய உரிமை பெற்றிருக்கு. அதோட அடையாளத்தை அழி அழிச்சிருக்காங்க. அதோட அடையாளத்தோட ரெக்கார்டெல்லாம் நம்மகிட்ட இருக்குது, எல்லாமே லாக்கரில் இருக்குது. ஸோ அண்ணன் தொடர்ந்து நம்மகிட்ட பயணிச்சுட்டே இருந்தாங்க. ஸோ அது இன்னொரு தனி சப்ஜெக்ட்டு. அதுக்கப்படுத்து கொங்கராயக்குறிச்சி, கேடிகே நகர், பொன்னாங்குறிச்சி, புளியம் கடையில் ஒரு மாரிச்செல்வம் ஊரோடு நாங்கள் முடித்தோம். ரெண்டு விஷயத்த ரொம்ப ஆழமாக நம்ம பயணிக்கணும். எவ்வளோ இழப்பு, உண்மையான இழப்பு எவ்வளோ, மனித இழப்பு எவ்வளவு, கால்நடைகள் இழப்பு எவ்வளவு, விவசாய நிலங்கள் எவ்வளோ இழப்பு, கோயில்கள் அடிச்சு செல்லப்பட்டிருக்குன்னா இதோடைய கணக்கெடுப்பு நடத்துறதுக்காக நாங்கள் ஆரம்ப கட்டமாக நாங்கள் ஒரு இருபது இருபத்தஞ்சு நாட்டாமைகளை நாங்கள் ஒருங்கிணைச்சிருக்கோம். இது சம்மந்தமான அடுத்த ஒரு மீட்டிங் போகலாம். ஒரு புள்ளி விவரங்கள் நம்ம கையில் வச்சுட்டு மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கத்துக்கு நம்ம கொடுப்போம். அவங்க வெள்ளை அறிக்கை கொடுக்கட்டும். வெள்ளை அறிக்கை கொடுக்கல கொடுக்க மறுத்தாங்க அப்படின்னா நீதிமன்றத்தை நாடும் கண்டிப்பாக நம்ம ஜெயிப்போம். ஏன்னு கேட்டீங்கன்னா உண்மையான அறிக்கை நம்மகிட்ட தான் இருக்குது.
இதில் இந்த ஏரியாவில் உள்ள கிராமத்துல இருந்து வந்திருக்க எத்தனை பேருன்னு தெரியல. மிகப்பெரிய ஒருங்கிணைப்பு. நம்மளை பற்றி நம்ம என்ன டேட்டா வச்சிருக்கிற உண்மையான டேட்டா வரப்போகுது. அந்த டேட்டா பிறகு நம்ம சுப்ரீம் கோர்ட்டு கூட போகிறதுக்கு தயாராக இருக்கிறோம். அதை ரொம்ப முக்கியமாக நான் பதிவு பண்ணோம். நேற்று கூட அவங்க நெல்லை முத்தோடைய அந்த இதுக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா, என்ன காரணம் இந்த ஆறு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆற்றுப்படுகையில் பூரா தேவேந்தர் தான் இருக்கிறாங்க. ஸோ மிக மிகப்பெரிய காரணம் தூர்வாரவில்லை. அதான் மிகப்பெரிய காரணம், தூர்வாரவில்லை. தூர்வாரினாலும் கரைக்கு கிடையாது. தாமிரபரணி ஆற்று இருபுறமும் கரை கிடையாது. இப்போ கரை கிடையாத போது என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உடைக்கும். நமக்கு தெரியும், அந்த காலத்தில் கிராமத்தில் நம்ம என்ன பண்ணோம், ஊரில் மழை கம்மாயில் வந்துருச்சுன்னா நம்ம ஆள் பூரா மம்மட்டியோட போய் நிற்பான். நின்று என்ன பண்ணுவான், எங்கே உடச்சி விடலாம், எங்கே தண்ணி போகும்னு தெரியும். ஆனால் நம்ம ஆளுங்க பண்ணுறதுக்கூடிய வாய்ப்பு கிடையாது. மிகப்பெரிய ஒரு அது ஒரு பெரிய ஒரு டிராபேக்கு. நீர்க்கருவி மரங்கள் அகற்றணும். இது நீங்கள் லாங் டேர்மாக தான் திங்க் பண்ணணும். இன்றைக்கி வரோம், நம்ம அரிசி கொடுக்குறோம், அதெல்லாம் ரெண்டாவது விஷயம். விவசாய நிலங்கள் கம்ப்ளீட்டாக அடி வாழை நெல் எல்லாம் அவுட் ஆயிடுச்சு. அதே மாதிரி கால்நடைகள் வந்து ரொம்ப பாதிப்பாக இருக்குது. நேற்று பார்த்தீங்கன்னா எங்களோட எல்லா கட்சிக்காரங்களும் கொடி கட்டி வந்தாங்க. பாரதிய ஜனதா வந்தாங்க, அதிமுக வந்தாங்க, திமுக வந்தாங்க. அதுதான் நம்மகிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒற்றுமை. நீங்கள் இருக்கிறவங்க எந்த கட்சினாலும் இருந்துக்குன்னு தான் நான் சொல்லுவேன். ஆனால் அந்த கட்சினால இந்த சமூகத்துக்கு என்ன லாபம், அவங்க எப்படி நமக்கு உதவுறாங்கிறத நீங்கள் கண்டிப்பாக சிந்தி. நீங்கள் என்ன பொறுப்பில் இருந்துங்க, நீங்கள் பெரிய செல்வந்தராக இருந்துக்குங்க, அதை பற்றிலாம் கவலை கிடையாது. இந்த சமூகத்துக்காக அந்த கட்சினால என்ன அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக ஆராயணும், சிந்திக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். கடைசியாக என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய மக்கள் எல்லாம் பட்டாவை இழந்துட்டான், ஆற்றுல போயிடுச்சு, ஆதார் இழந்தாச்சு, போயாச்சு, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் போயாச்சு, ஆறாயிரம் டோக்கன் கொடுத்தா ஆதார் கார்டு எப்படி கொடுக்க முடியும்? ஸோ அதனால் மிகப்பெரிய ஒரு வேதனையான நிகழ்ச்சி. நிறையா நம்முடைய கிறிஸ்துவ நண்பர்கள்லாம் கிறிஸ்மஸே கொண்டாடாமலாம் வந்திருக்காங்க. அதனால் அவங்களுக்கு அவங்களுக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா இந்த மாதிரி நம்முடைய சமூகம் இழந்து இருக்கும்போது அவனுடைய துக்கத்தில் கலந்துக்கிறங்கிற ஒரு எண்ணம் வருதுல, இந்த தேவேந்திர சமூகத்தை தவிர எங்கேயுமே வராது. எல்லாருக்குமே அந்த உணர்வு இருக்குது. ஆமாம், எல்லாரும் சொல்லுவாங்க எழுபத்தி ரெண்டு தலைவர், நூற்றி ரெண்டு தலைவர் கூட வா. ஏன்னா நம்மெல்லாம் தலைவர்களாக தான் இருந்தோம். நம்ம தலைவர் எத்தனை தலைவர் இருந்தால் என்ன, அதை பற்றி கவலை இல்லைங்க. இப்போல்லாம் யார் தலைமையில கூட வந்தோம் நம்ம எல்லாம் கிடையாது, நம்முடைய உணர்வு பிரகாரம். அதனால் எனக்கு வாய்ப்பு கொடுத்த நேற்றே நான் கிளம்ப வேண்டியது ரவி கூப்பிட்டாரு. ஸோ அவருக்காண்டி என்னோடய பயணத்தை எல்லாம் கேன்சல் பண்ணி, இவ்வளோ கேன்சல் பண்ணால் இவ்வளோ சொந்தங்களை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. ஆனால் ரொம்ப அனைவருக்கும் நன்றி. இன்னும் அடுத்த கட்டமாக நாம் இது சம்பந்தமாக பயணிக்கலாம் என்று கூறி விடைபெறுகிறேன். அனைவருக்கும் வணக்கம், நன்றி.